சுந்தரமாலுமையால் கொழுநது எய்த பொதுன்னமிடு துணமே.
காசனி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மின்கள் கரை உரலை தேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று அட்டே.
வேதமெல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திருவேகம்பம் கோயில் பாடி வாச வினையை பறித்து நின்று பாடி பொதுன்னமிடு துணமே.
அறுவிடு பார்வையனோ அறியோம் அன்று மட்டிந்திரனோடமர நறுமுறு தேவர் கணைந்துள்ளலாம் நம்பி கொண்டல்லது எடுக்க வட்டாம்.
உடை முன்மதில் எய்தவில்லை திருவேகம்பம் செம்பன் கோயில் பாடி ஒருவர் செவ்வாயினு முத்து நப்பது ஆட பொதுன்னமிடு துணமே.
உலக்கை பல உற்று வார்த்தெரிய உலகமெல்லாம் உடல் போதவென்று கலக்கை அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போததென்று.
அலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் கூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொதுன்னமிடு துணமே.
ஊடகம் தோள்வலை யார்த்தையார்த்த தொண்டர் குழாம் எழுந்தார்த்தையார்த்த நாடவன் தம்மை ஆர்த்தையார்த்த நாகம் அவர் தம்மை ஆர்த்தையார்த்த.
ஆடகமெல்லடி ஆக்கும் மங்கை அங்கின நெங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கவுக்கு ஆட பொதுன்னமிடு துணமே.
வாகடம் கண்மடம் மங்கை நல்லே வரிவலை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோல் திருமுண்டம் துடை துளங்க பிரான் என்று சொல்லி சொல்லி.
நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மையுமை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொதுன்னமிடு துணமே.
வையகம் எல்லாம் உருளத்தாக மாமிரி எண்ணம் உலக்கை நாட்டி மெய்யண மஞ்சள் நிறையட்டி மேதகு கண்ணன் பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலகை வலகை பற்றி ஐயன் அணி பிள்ளை வாணனுக்கு ஆடி பொதுன்னமிடு துணமே.
முத்தணி கொங்கைகள் ஆடையாடே மூகுழல் வண்டினம்.